மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு சவரன் தங்கப் பதக்கம், தகுதி உரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
வள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கக்கூடிய விழாவானது நடைபெற்று வருகிறது. விருது வழங்கும் விழாவில் அமைச்சர் துரைமுருகனுக்கு பேரறிஞர் அண்ணா விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது.
விவரங்களை எமது செய்தியாளர்
தந்தை பெரியார் விருதை பெற்றுக்கொள்ள வழக்கறிஞர் திருமிகு ஆ அருள்மொழி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், யார் யாருக்கெல்லாம் விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது?
பள்ளி பருவம் முதல் பெரியார் இயக்க மேடைகளில் முழங்கத் தொடங்கியவர். சுயமரியாதை, சமூக நீதி, பெண்
தனலட்சுமி வணக்கம். ஒவ்வொரு ஆண்டுமே தமிழக அரசின் சார்பாக விருதுகள் வழங்கும் விழா என்பது நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டு மேடைகளில் காலம் பேசி வருபவர்.
குறிப்பாக திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பேரறிஞர்களுக்கு, சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு, சமுதாய நலத்திற்கும் சமூக நலத்திற்கும் உரியவர்களுக்கான அந்த அங்கீகாரம் வழங்கும் வகையில் தமிழக அரசு சார்பாக இந்த விருது என்பது வழங்கப்படுகிறது.
தனது திறமை ஆழமாகவும் அதே நேரத்தில் ஆ அருள்மொழி அவர்களுக்கு
அந்த வகையில் இந்த ஆண்டு திருக்குறள் நெறி பரப்புவோருக்கான திருவள்ளுவர் விருது இந்த ஆண்டு மூப்பே சத்திவேல் முருகானந்தம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஐந்து லட்சம் தகுதி உரை
குறிப்பாக திருக்குறளுக்கு திரு உரை எழுதுவதாக இருக்கட்டும், திருக்குறளை மையமாக கொண்டு நூல்களை வெளியிடுவது இவருடைய பணிகளாக இருக்கிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி
அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அம்பேத்கர் விருது. அவர்களை
அருள்மொழியை பொறுத்த வரைக்கும் திராவிடர் கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார்.
நீதி, அரசியல், சமூக நீதி தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில்
வழக்கறிஞரும் கூட பல்வேறு மக்கள் சார்ந்த பெரியாருடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் மிக முக்கிய பங்காற்றுகிறார்.
உயர்வுக்காக
அதே போல அம்பேத்கர் விருதை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் மற்றும் சட்டப்பேரவை குழு தலைவராக இருக்கக்கூடிய சிந்தனை செல்வனுக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்படுகிறது.
செயல்பட்டு சிந்தனை
பேரறிஞர் அண்ணா விருது அமைச்சர் துரைமுருகனுக்கு வழங்கப்படுகிறது. அதே போல பெருந்தலைவர் காமராஜர் விருது தேசிய ஒருமைப்பாட்டு பேரவையின் தலைவர் எஸ் எம் இதயதுல்லாவிற்கு வழங்கப்படுகிறது. மகாகவி பாரதியார் விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தாவுக்கும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது கவிஞர் யுகபாரதிக்கும், தமிழ் தென்றல் திருவிக்கா விருது முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது.
விருதை பெற்றுக்கொள்ள
முத்தமிழ் காவலர் கியா பே விஸ்வநாதம் விருது செல்லப்பாவுக்கும், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது விடுதலை விரும்பிக்கும் வழங்கப்படுகிறது. விருதாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் விருது தொகை மற்றும் ஒரு பவுன் தங்க பதக்கம் தகுதியுரையும் வழங்கப்படுகிறது.
பெருந்தலைவர் காமராஜர்
அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருதுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த விருதுகளும் தற்பொழுது வழங்கப்படுகிறது. அதில் மரபு tamil வகைப்பாட்டில் விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
அனைத்து
அதன்படி உலகின் பல்வேறு நாடுகளில் செம்மாந்த இலக்கிய உரைகளை நிகழ்த்தி வரும் இலக்கிய சுடர் ராமலிங்கத்துக்கும், ஆய்வு tamil வகைப்பாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சி மகேந்திரனுக்கும், படைப்பு tamil வகைப்பாட்டில் விருதுநகரை சேர்ந்த நரேந்திரகுமாருக்கும் விருது வழங்கப்படுகிறது.
வெளியிட்டு வருகிறார். ஒருமைப்பாட்டு
இந்த விருதினை முதலமைச்சர் வழங்கி வருகிறார். குறிப்பாக இவ்விருதாளர்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் விருது தொகை, ஒரு பவுன் தங்கப்பதக்கம், தகுதியுரை ஆகியவை வழங்கப்படுகிறது. தனலட்சுமி.
பாரதியார் விருது பெற்றுக்கொள்ள நெல்லை ஜெயசாவித்ரி அன்புடன் மேடைக்கு.